வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வந்து வருது. அந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய நபர்கள் எந்த ராசிக்காரவங்க ஜெயிப்பாங்க அல்லது எந்த ராசிக்காரவங்களுக்கு அரசியல்ல பட்டம் பதவிகள் பேரு புகழ் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல வந்து நாம பார்க்கலாங்க. மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிகம், தனுசு, மகரம், மீனம் இந்த ராசிகளுக்கு எல்லாமே அரசியல்ல பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து இருக்கு. அது போக வெற்றி வாய்ப்புகளுமே இப்ப நான் சொன்ன ராசிகளுக்கு நிறையவே இருக்கும். இதுல குறிப்பா ஒரு நான்கு ராசிகளுக்கு அந்த அரசியல்ல கோலோச்சக்கூடிய, அதாவது மிக வலிமையா இருக்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தா நான்கு ராசிகளை வந்து அதை சொல்லலாம். ஒன்னு மிதுன ராசி, ரெண்டு கடக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த நான்கு ராசிகளுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் பல ராசிகள் சொன்னேன், அதுக்குமே வாய்ப்புகள் இருக்கும். கடைசியா சொன்ன நான்கு ராசிகளுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்புகள் வந்து இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.